பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். திருவழிப்பாடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபது, இறை வார்த்தை பனிரெண்டு. இறந்தோர் சிறியோர் பெரியோர் ஆகிய அனைவரும் அந்த அரியணை முன் நிற்க கண்டேன். அப்பொழுது நூல்கள் திறந்து வைக்கப்பட்டன. வேறொரு நூலும் திறந்து வைக்கப்பட்டது. அது வாழ்வின் நூல். இறந்தோரின் செயல்கள் அந்நூல்களில் எழுதப்பட்டு இருந்தன. அவற்றுக்கு ஏற்ப அவர்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று காலை பொழுதிலே அநேக பேர் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காண ஆவலுடன் வந்திருக்கிறீர்கள். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய ஜெபம் தூபத்தை போல் அவர் திருமுன் கடந்து செல்வதாக. அவர் அந்த தூபத்தை முகர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உயிரோடு இருக்கின்றார். உயிருள்ள தெய்வமாக நமது நடுவில் இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் அவர் நம்மை அரவணைத்து நம்முடைய குரலை கேட்கின்றார். அவரோடு நாம் பேசும் பொழுது அவரும் நம்மோடு மனமிட்டு பேசுகின்றார். அவரிடம் எதையாவது கேட்கும் பொழுது உடனடியாக அதை தருவதற்கு தருகின்றார். சில நேரங்களிலே நம்மளுடைய விசுவாசத்தை அவர் காணும் பொருட்டு காலதாமதம் செய்யலாம், உடனடியாக கிடைப்பது இல்லை. சில பேருக்கு அதிக நாட்கள் எடுக்கலாம். அவ்வாறு எடுத்தா என்றால் ஆண்டவர் உங்களுடைய பொறுமையை பார்க்க அவ்வாறு செய்கின்றார். எனவே இந்த உலகத்தில் நாம் இருக்கும் பொழுது ஆண்டவருக்காக காத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும், காத்திருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே இந்த உத்தரிக்க ஸ்தலம் எதற்கு தேவை என்பதை, ஏன் இந்த உத்தரிக்க ஸ்தலம் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, உத்தரிக்க ஸ்தலம் இருப்பது நியாயமே, உண்மையே. அதை யாரும் நாம் மறுதளிக்க முடியாது. ஆண்டவருடைய வார்த்தையை ஞானத்தின் அடிப்படையில் வாசித்து பாருங்கள். ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த பரிசுத்த ஆவியானுடைய ஞானத்தை கொண்டு வாசித்து பாருங்கள், உங்களுக்கு மிகவும் தெளிவாக புரியும். கடவுளை எல்லாவற்றிற்கும் மேலாக நேசித்து தங்கள் கடந்த கால பாவங்களுக்கு உத்த மனஸ்தாப முயற்சி செய்த போதிலும் இன்னும் குறைகளுடன் நல்லவர்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அதான் நான் ஒரு செய்தியிலும் சொல்லி இருக்கின்றேன். எனக்கு தெரியும் பொய் சொல்வது வந்து பாவம், பத்து கட்டளைகள் ஒரு கட்டளை என்று தெரியும். ஆனாலும் நான் பொய் பேசுகின்றேன். என்னை ஒரு நல்லவனாக நல்லவளாக மற்றவரிடம் காட்டிக் கொள்கின்றேன். அதே போல் ஒவ்வொரு நாளும் நாம் முழு மனதோடு சில பாவங்களை செய்கின்றோம்.
எனக்கு நன்றாக தெரியும், இது சாவான பாவம், அந்த துணிகரமான ஒரு பாவம் என்று சொல்லலாம். துணிகரமாக பாவம் செய்வது, சில குற்றங்கள் மனநோக செய்யும் என்று அறிந்திருந்தும் அந்த வார்த்தைகளை பேசி மற்றவர்களை மனநோக செய்கின்றோம். இப்பேற்பட்டவர்கள் உடனே புனிதருடைய கூட்டத்திற்குள் கொண்டு சேர்க்க முடியாது. கூட்டத்தில் சேராமல் என்ன எதிர்பார்க்கலாமா என்று கடவுளது பரிசுத்த தனத்திற்கும் மகத்துவதற்கும் ஏற்றதாக இருக்கத்தான் அந்த உத்தரிக்க ஸ்தலம் இருக்கின்றது. புரியுதா உங்களுக்கு? அன்பார்ந்தவர்களே, உத்தரிக்க ஸ்தலம் என்பது சும்மா அப்படியே அந்த ஆத்துமா அங்கே போய் அப்படியே பரிசுத்தம் அடைந்து விட்டு போகும் என்பது அல்ல. நாம் பய செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுக்கும், அது சிறியதாக இருந்தாலும் சரி பெரியதாக இருந்தாலும் சரி, அதுக்கு கடவுள் கடவுளுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் திருச்சபையின் வழியாக நாம் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டால் உண்மையிலே அது ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். பிரியமானவர்களே, ஒரு முறை பாவசங்கீர்த்தனம் செய்து பாருங்கள், உங்களுடைய மனது மிகவும் எளிதாக இருக்கும், ஒரு மகிழ்ச்சியும் அமைதியும் கடந்து வரும். எனவே தான் நான் அடிக்கடி சொல்வது உண்டு, நீங்கள் பாவசங்கீர்த்தனம் செய்ய போகும் போங்கள், உங்களுடைய சாமியாரை போய் பாருங்க, பங்கு தந்தைய எனக்கு பாவசங்கீர்த்தனம் செய்யணும்னு சொல்லி கேளுங்க. அல்லது எங்கேயாவது திருயாத்திரை போனால் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் அமர்ந்து நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து ஜெபியுங்கள், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்படியாக. எனவே சில பேர்கள் பாவத்திற்கு ஏற்ப மனமருந்துவது இல்லை, துக்கமடைவது இல்லை. பாவ தோஷத்திற்கும் எல்லாமல்ல கடவுள் கொடுக்கக்கூடிய அந்த அருளை குறித்தும் அவர்கள் கவலைப்படாதபடி அவர்கள் எள்ளி நகையாடி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளையும் பார்க்க முடிகின்றது. எனவேதான் அந்த உத்திரிக்க ஸ்தலம் இருக்கின்றது. அதில் நாம் தூய்மையடைந்துதான் மோட்சத்திற்கு செல்ல முடியும். பாருங்கள், நீங்கள் வீட்டை விட்டு வெளியிலே சென்று இருக்கிறீர்கள் என்றால் எதிலையாவது நீங்கள் மிதித்து விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளும், அசிங்கத்தில் மிதித்து விட்டீர்கள் என்றால் அந்த செருப்போடு நீங்கள் வீட்டுக்குள் கடந்து வருவது இல்லை. நீங்கள் போய் உங்களுடைய கா கால்களை கழுவி சுத்தம் செய்துவிட்டு அந்த வாடை போகும் வரை நல்ல சோப்பு போட்டு கழுவி விட்டு தான் நீங்கள் உங்களுடைய வீட்டுக்குள் கடந்து வருவீர்கள். அதே போல்தான் உத்திரிக்க ஸ்தலம் நம்மை தூய்மைப்படுத்தக்கூடிய இடம். அது ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கின்றார். நரகம் கடவுள் உருவாக்குனது கிடையாது, அது சாத்தானுக்காக, அந்த விழுந்த அந்த வான தூதர்களுக்காக உருவாக்கப்பட்டது என்பதை நாம் புரிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நடந்த ஒரு புதுமையை சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். கைம்பெண் ஒருத்தி இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகன். அவன் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனான். இரவும் பகலும் மகனை நினைத்து கண்ணீரோடு அந்த சகோதரி ஜெபம் செய்து கொண்டே இருந்தார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கல்லறைக்கு போய் மலர்களை வாங்கி தூவிக்கொண்டு கல்லறையில் விழுந்து தன் மார்போடு அடித்து கொண்டு கண்ணீர் விட்டு அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிற்காக அவர் எந்த காரியமும் செய்யாமல் அவர் ஜெபித்துக் கொண்டு இருந்தார். ஒரு இரவு அவர் ஒரு காட்சியை கண்டார். அந்த காட்சியிலே ஒரு ஊர்வலம் சென்று கொண்டு இருந்ததாம் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து. அந்த ஊர்வலத்தை அவர் பார்க்கின்றார். அது மோட்சத்தை நோக்கி பெரும் திரளான மக்கள் கடந்து சென்று கொண்டு இருந்தார்கள். உடனடியாக அந்த சகோதரி ஓடி போய் என்னுடைய மகனும் அந்த இடத்தில் இருப்பார் என்று சொல்லி அந்த கூட்டத்திலே போய் தேடுகின்றார். அந்த கூட்டத்திலே அவருடைய மகன் இல்லை. அவர் பின்னால் ஒருவர் ஊந்து வருவதை போல, ஒரு ஆமையை போல ஒரு சகோதரன் வருவதை பார்த்தார். அங்கு ஓடி போய் பார்க்கும் பொழுது அவருடைய மகன் எழுந்து நடக்க முடியாதபடி அப்படியே ஒரு ஆமை ஊந்து போவதை போல அவர் ஊந்து வந்து கொண்டு இருந்தார். உடனடியாக இந்த சகோதரி சொன்னாராம், மகனே, நீ இந்த கூட்டத்தின் முதல் வரிசையில் இருப்பாய் என்றல்லவா நான் நினைத்தேன், ஆனால் நீ கடைசியில் இவ்வளவு தூரத்தில் சென்று கொண்டு இருக்கின்றாயே மகனே என்று கண்ணீர் விட்டாராம். உடனடியாக அந்த சகோதரன் சொன்னார், தாயே, இதுக்கெல்லாம் காரணம் நீதான். நீர் எனக்காக தந்தையிடம் என்னுடைய ஆத்தும இளைப்பாறுக்காக நீ ஜெபிக்கவில்லை, எனக்காக ஒருத்தல் முயற்சி செய்யவில்லை, எனக்காக தான தர்மம் செய்யவில்லை, எனக்காக மற்றவர்களுக்கு உதவி செய்யவில்லை, எனக்காக திருப்பலி ஒப்பு கொடுக்கவில்லை, எனக்காக சிலுவை பாதை சொல்லவில்லை, எனக்காக ஜெபமாலை சொல்லவில்லை. அப்படி இருந்து நான் எப்படி மோட்சத்திற்கு செல்ல முடியும் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, அந்த கைம்பெண்ணுக்கு இது ஒரு நல்ல ஒரு பாடமாக இருந்தது. அதை கற்றுக்கொண்டார். அதில் இருந்து தன் மகனுக்காக ஜெபித்தால், ஒருத்தலான ஒருத்தல் முயற்சிகளை செய்தார், ஏழைகளுக்கு உணவும் உடையும் கொடுத்தார். அதே நாளிலே அதே நேரத்திலே ஆண்டவர் அந்த சகோதரனை அந்த கூட்டத்தோடு சேர்த்து விண்ணகத்திற்கு அழைத்து சென்றாராம். இந்த நாட்களிலே நாம் பார்க்கின்றோம், கல்லறையில் போய் அங்கு லைட்டு போட்டு, இப்பெல்லாம் பல கல்லறைகளில் சவுண்ட் பாக்ஸ் வச்சு பாட்டை போட்டு ஆட்டமும் கொண்டாட்டமாக இருக்கின்றது. எதற்காக? அந்த அவ்வளவு பணத்தை செலவழிக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களுக்காக ஒரு ஆர்ஃபனேஜிலோ ஒரு ஓல்டேஜ் ஹோமிலேயோ போய் அவர்களுக்கு ஒரு நேர உணவு கொடுங்கள், அவர்களை ஜெபிக்க சொல்லுங்கள், அவர்களோடு இருந்து ஜெபியுங்கள். அந்த ஆத்துமாக்களை நீங்கள் மோட்ச பாக்கியத்திற்கு கொண்டு செல்ல முடியும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கின்றார். எனவே எவனாவது ஒருவன் உங்களிடம் வந்து, எவளாவது ஒருத்தி உங்களிடம் வந்து உத்திரிக்க ஸ்தலம் கிடையாது என்று தவறான ஒரு போதனையை சொன்னார் என்றால் அவன் அல்லது அவள் சாத்தானுடைய கரத்திலிருந்து வந்தவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாளிலும் ஆண்டவர் நமக்கு உதவி செய்திருக்கின்றார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினால் அவர் சில காரியங்களை வெளிப்படுத்துகின்றார், கற்றுத் தருகின்றார். அன்பார்ந்தவர்களே, இயேசு இந்த உலகத்திற்கு வந்த காரியம் எல்லா ஆத்துமாக்களையும் மோட்சத்திற்கு கொண்டு சேர்ப்பதற்கு.
அவர் நமக்கு பொன்னையோ பொருளையோ சொத்தையோ தருவதற்கு இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கண்களை மூடி நற்கருணை நாதரிடம் நாம் செய்த தவறுகளை நிறைத்து மனம் வருந்தி ஜெபம் செய்து மன்றாடி உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஏதாவது ஒரு காரியங்களை செய்வோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிலே உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, எங்களுடைய விசுவாசத்தை அறி அதிகரிக்கும் பொருட்டு எங்களை தேடி வந்து உத்திரிக்க ஸ்தலம் ஏன் என்பதை எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் அநேக முறை உத்திரிக்க ஸ்தலத்தை பற்றி அறிந்து இருந்தும் கேள்விப்பட்டு இருந்தும் நாங்கள் எந்த ஒரு காரியங்களையும் செய்வது இல்லை. இந்த நாளிலும் கூட பரிசுத்த தன்மையோடு இருக்க எங்களை நீர் மன்னிப்பீராக. நாங்கள் செய்த குற்றங்கள், குறைகள், பாவங்கள், சாவான பாவங்கள், ரகசிய பாவங்கள், அன்பார்ந்த இயேசு சுவாமி, மற்றவர்களை வேதனைப்படுத்தக்கூடிய பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து எங்களை தூய்மைப்படுத்த வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக தூய்மை அடைந்து நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருப்போம். எங்களை ஆசீர்வதியும் தகப்பனே. இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.